வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். தில்லியில் பத்ம விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. நடிகர் அஜித்குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின், சமையல் கலைஞர் தாமு உள்ளிட்டோர் விருது பெற்றனர். பாதுகாப்புத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு தில்லியில் கூடியது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து முக்கிய ஆலோசனை. அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவில் இருபத்தாறு புதிய ரஃபேல் போர் விமானங்கள் கொள்முதல். இந்தியா பிரான்ஸ் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவிற்கு எதிரான தவறான தகவல்களை பரப்பியதால் பாகிஸ்தானின் பதினாறு யூடியூப் சேனல்களுக்கு தடை. மத்திய அரசு நடவடிக்கை. அரசு ஊழியர்களின் நலனுக்காக ஒன்பது புதிய அறிவிப்புகள் சட்டப்பேரவையில் அறிவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழக அமைச்சராக மனோ தங்கராஜுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார் ஆளுநர் ஆர் என் ரவி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழகத்தில் காவல்துறையின் செயல்பாடுகள் திருப்தியளிக்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் ஐ பெரியசாமி விடுவிக்கப்பட்ட விவகாரம். திண்டுக்கல் நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான பண மோசடி வழக்கு ஜாமீனுக்கு எதிரான வழக்கை முடித்து வைத்தது உச்சநீதிமன்றம். கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணகி முருகேசன் ஆணவ கொலை வழக்கு குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனையை உறுதி செய்தது உச்சநீதிமன்றம்.
யுக்ரைனுடனான போர் மூன்று நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்படும். எண்பதாவது ரஷ்ய வெற்றி தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு அதிபர் புட்டின் அறிவிப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இன்றைய ஆட்டத்தில் ராஜஸ்தானை எதிர்கொள்கிறது குஜராத் அணி. விரிவான செய்திகள். தில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று மாலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். இந்த ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு ஏழு பத்ம விபூஷன், பத்தொன்பது பத்மபூஷன் மற்றும் நூற்று பதிமூன்று பத்மஸ்ரீ விருதுகள் உட்பட நூற்று முப்பத்து ஒன்பது பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்தது. இதன்படி குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. வயலின் கலைஞரும் இசையமைப்பாளருமான டாக்டர் எல் சுப்பிரமணியம், திரைப்பட நடிகர்கள் அஜித்குமார் ஆகியோருக்கு பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார்.
Shri Pankaj.
Nandamuri Balakrishna மற்றும் இரைப்பை குடல் நிபுணர் நாகேஸ்வர் ரெட்டி ஆகியோரும் பத்மபூஷன் விருது பெற்றனர். இதேபோல் முன்னாள் பிரச்சார் பாரதி தலைவர் சூரிய பிரகாஷ் மற்றும் முன்னாள் இந்திய ஹாக்கி அணி கேப்டன் பி ஆர் ஸ்ரீஜேஷ், சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் ஆகியோர் பத்ம விருதினை பெற்றனர். புதுதில்லியில் பிரதமர் narendramodi யை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று சந்தித்து பேசினார். எல்லையில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் முப்படைகளின் தயார் நிலை குறித்தும் அப்போது விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதியளித்துள்ளார். நேற்று முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து ஆலோசனை நடத்தினார்.
இந்நிலையில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று பிரதமர் narendramodi யை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. பாதுகாப்புத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைக்காக பாதுகாப்பு படையினர் முழு வீச்சில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதுகாப்புத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பாகவும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இதில் முக்கியமாக விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. இந்தியாவிற்கு எதிரான தவறான தகவல்களை பரப்பியதன் காரணமாக டான் நியூஸ், சமா டிவி உள்ளிட்ட பதினாறு பாகிஸ்தானிய யூடியூப் சேனல்களுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. பஹல்காம் பயங்கரவாத சம்பவம் தொடர்பாக இந்த யூடியூப் சேனல்கள் தவறான தகவல்களை பரப்பியது கண்டறியப்பட்டது. தவறான தகவல்களை பரப்பியதற்காக Dawn News, Samaa T V, Ari News, Geo News உள்ளிட்ட பதினாறு பாகிஸ்தானிய யூடியூப் சேனல்களை தடை செய்துள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தடை செய்யப்பட்ட சேனல்கள் அறுபத்து மூன்று மில்லியனுக்கும் அதிகமான சந்தாதாரர்களை கொண்டுள்ளன. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பரிந்துரையின் பேரில் இரண்டு சமூக ஊடக பதிவுகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படைக்காக அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவில் இருபத்தாறு புதிய ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்யும் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பிரான்சிடமிருந்து புதிய ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அதன்படி மேலும் இருபத்தாறு ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்ய இன்று புதுதில்லியில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சக வளாகத்தில் இந்தியாவுக்கான பிரான்ஸ் தூதரும் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங்கும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். புதிதாக வாங்கப்படும் இருபத்தாறு ரஃபேல் போர் விமானங்களும் இந்திய கடற்படைக்கு வழங்கப்பட உள்ளன. முற்றிலும் உள்நாட்டில் கட்டப்பட்ட ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் இருந்து இருபத்தாறு விமானங்களும் இயக்கப்பட உள்ளன. ஒப்பந்தம் செய்யப்பட்ட தேதியில் இருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள் இந்தியாவிடம் இருபத்தாறு விமானங்களும் ஒப்படைக்கப்படும். ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரஃபேல் போர் விமானங்கள் அம்பாலா, ஹஷிமாராவில் உள்ள விமானப்படை தளங்களில் இருந்து இயக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்வு உள்ளிட்ட முக்கிய ஒன்பது அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இன்று அறிவித்தார். பேரவையில் விதி எண் நூற்று பத்தின் கீழ் ஒன்பது அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர், அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பை சரண்டர் செய்து பலன் பெறக்கூடிய நடைமுறை அக்டோபர் மாதத்திலேயே அமல்படுத்தப்படும் என்று கூறினார். அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுவதாகவும் பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஓய்வூதியதாரர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் பழைய ஓய்வூதிய முறையை கொண்டு வருவது தொடர்பாக அறிவிக்கப்பட்ட கமிட்டி செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். அரசு ஊழியர்களின் பிள்ளைகள் தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும் கலை அறிவியல் படிப்புக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் முன்பணம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்களுக்கான பொங்கல் பண்டிகை பரிசுத்தொகை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் உள்ளிட்ட ஒன்பது முக்கிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார்.
மாநில அரசு பணியாளர்களுக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அகவிலைப்படி இரண்டு விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவாங்க. இந்த உயர்வினை நடைமுறைப்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும்.
தமிழக அமைச்சரவையில் பத்மநாபபுரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மனோ தங்கராஜ் இன்று மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். தமிழக அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் நேற்று விடுவிக்கப்பட்டனர். மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மனோ தங்கராஜ் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்றனர். புதிய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட மனோ தங்கராஜுக்கு மீண்டும் பால்வளத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. மும்பை தாக்குதல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தஹாவூர் ராணாவின் காவல் நீட்டிப்பு உள்ளிட்ட சில தேசிய செய்திகளை தற்போது காணலாம். பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் பிரிட்டனின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி தொலைபேசியில் பேசினார். அப்போது பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தொடர்பான மத்திய அரசு நடவடிக்கைகளுக்கு சட்டப்பேரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவையில் இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் இந்த சிறப்பு கூட்டத்தில் பயங்கரவாத செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சமூக வலைதளங்களில் பாலியல் பதிவுகளை தடை செய்யக்கோரும் மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு மத்திய அரசு நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், ஃபேஸ்புக் உள்ளிட்டவற்றுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஓடிடி மற்றும் சமூக ஊடகத்தளங்களில் ஆபாச உள்ளடக்கத்தை ஸ்ட்ரீமிங் செய்வதை தடை செய்ய உரிய நடவடிக்கைகளை எடுக்க மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது இன்று நீதிபதிகள் P R Gavai, Augustine George Masih ஆகியோர் தலைமையிலான அமர்வின் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் மத்திய அரசு Netflix, Amazon Prime, Hulu, A L T T, X, Facebook, Instagram, யூடியூபுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவு பிறப்பித்துள்ளது. மீன்வளத்துறை ஏற்றுமதியை இரட்டிப்பாக்க உற்பத்திக்கு மதிப்பு கூட்டுவதிலும் அடிப்படை உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்பு அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார். கடலோர மாநிலங்கள் மாநாட்டை மும்பையில் இன்று அவர் தொடங்கி வைத்தார். மாநாட்டில் உரை நிகழ்த்திய அவர், இந்தியா தற்போது உலக அளவில் மீன்வள உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் உள்ளது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்றி எண்பத்தி நான்கு லட்சம் டன் உற்பத்தியோடு உலகின் மொத்த உற்பத்தியில் எட்டு சதவீதம் பங்களிக்கிறது என்றும் தெரிவித்தார். இம்மாநாட்டில் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர்கள் எஸ் பி சிங் பாகேல் மற்றும் ஜார்ஜ் குரியன், கடலோர மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த மீன்வள அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மும்பை தாக்குதல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தஹாவூர் ராணாவை மேலும் பனிரெண்டு நாட்கள் காவலில் வைக்க என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மும்பையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட தஹாவூர் ராணா அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தி இந்தியா கொண்டு வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து மத்திய அரசின் உத்தரவினை அடுத்து மகாராஷ்டிராவிலிருந்து பாகிஸ்தான் குடிமக்களை திருப்பி அனுப்பும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. மும்பையில் சுற்றுலா மற்றும் மருத்துவ காரணங்களுக்காக குறுகிய கால விசாக்களில் வசித்து வந்த பதினேழு பாகிஸ்தானிய குடிமக்களை மும்பை காவல்துறை திருப்பி அனுப்பியுள்ளது. மேலும் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் பாகிஸ்தான் திரும்புவதற்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் காவல்துறையின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், கடந்த மூன்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் காவல்துறையின் செயல்பாடுகள் திருப்தியாக இல்லை என்று தெரிவித்தார். அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறையால் தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலமாக விளங்கியது என்றும், பெண்கள் பாதுகாப்புடன் வாழ உகந்த மாநிலமாக இருந்ததால் அப்போது நூற்றுக்கும் மேற்பட்ட மத்திய விருதுகளை அஇஅதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு பெற்றது என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது திமுக ஆட்சியில் காவல்துறை பாரபட்சமாக செயல்படுகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் அமைதி பூங்கா என்ற புகழை தமிழகம் இழக்கும் நிலை ஏற்பட்டு வருவதாக சட்டப்பேரவையில் பாஜக உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் புகார் தெரிவித்தார். காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் இன்று பங்கேற்று பேசிய அவர், பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருவதால் தமிழ்நாடு அமைதி பூங்கா என்று கூறப்படும் சூழல் மாறிக்கொண்டிருக்கிறதோ என்ற அச்சம் தமது மனதில் எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு தரவழி போக்குவரத்தை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மத பயங்கரவாதிகளுடைய செயல்கள் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் எச்சரிக்கையாக அதை கையாள வேண்டும். இல்லை என்றால் காஷ்மீரிலே நடைபெற்றதை போல தமிழகத்திலும் குற்ற செயல்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை தெரிவித்திருக்கிறேன். இதனுடைய பிராக்டிக்கலா இது இருக்கிற விஷயங்களை புரிந்து கொண்டு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபியினுடைய கோரிக்கை.
கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணகி முருகேசன் ஆணவ கொலை வழக்கில் குற்றவாளிகள் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. விருத்தாச்சலம் அருகே பட்டியலினத்தைச் சேர்ந்த முருகேசன் என்பவர் மற்றொரு சமுதாயத்தைச் சேர்ந்த கண்ணகி என்பவரை காதலித்து கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இருதரப்பிலும் எதிர்ப்பு ஏற்பட்ட நிலையில் இருவரும் எரித்து கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கை விசாரித்த கடலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் பதிமூன்று பேர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்ட போது கண்ணகியின் அண்ணனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து குற்றவாளிகளான கந்தவேல், ஜோதி, மணி ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உறுதி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் குற்றவாளிகளான கந்தவேல், ஜோதி, மணி ஆகியோரின் மேல்முறையீட்டு மனுவினை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் ஐ பெரியசாமியை விடுவித்த உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தமிழக அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ஐ பெரியசாமியை திண்டுக்கல் நீதிமன்றம் விடுவித்தது. இதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் திண்டுக்கல் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்தார். வழக்கை ஆறு மாதங்களுக்குள் மறு விசாரணை செய்யும்படி திண்டுக்கல் நீதிமன்றத்திற்கு நீதிபதி உத்தரவிட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீனுக்கு எதிரான வழக்கை உச்சநீதிமன்றம் இன்று முடித்து வைத்தது. பண முறைகேடு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு கடந்த செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஆனால் சிறையிலிருந்து வெளிவந்த ஒரே நாளில் அவர் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார். இந்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேண்டுமா, அமைச்சர் பதவி வேண்டுமா என்பதை திங்கட்கிழமைக்குள் முடிவு செய்து பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்நிலையில் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ததால் ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பை ஏற்று உச்சநீதிமன்றம் இன்று அவரது ஜாமீனுக்கு எதிரான வழக்கை முடித்து வைத்தது. இனி தொடர்வது மாநில செய்திகள். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரியூர்பட்டி கிராமத்தில் உள்ள சாத்தன் கண்மாயில் மீன்பிடி திருவிழா பாரம்பரிய முறைப்படி இன்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் சருகு வலையப்பட்டி, வடக்கு வலையப்பட்டி, கீழவளவு, சாத்தமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கச்சா, ஊத்தா மற்றும் கூடை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களின் மூலம் கட்லா, கெளுத்தி, ரோகு, ஜிலேபி, ஐரை உள்ளிட்ட ஏராளமான மீன்களை பிடித்து மகிழ்ச்சியுடன் அவர்கள் வீடு திரும்பினர்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த மேல்பாதி கிராமம் திரௌபதி அம்மன் கோவிலில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவிழாவில் பட்டியலின மக்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை அடுத்து கோவிலானது மூடப்பட்டது. கோவிலை திறக்க வேண்டும் என்று இரு தரப்பிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. பட்டியல் சமூக மக்களையும் கோவிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்றும் தடுப்பவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் இரு தரப்பினரும் கோவிலுக்குள்ளே சென்று சுவாமி தரிசனம் செய்யலாம் என்று காவல்துறை முன்னிலையில் முடிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து போலீஸ் பாதுகாப்போடு கோவிலுக்கு சென்ற பட்டியல் இன மக்களை மற்றொரு சமூக மக்கள் தடுத்து மரியாதை குறைவாக பேசியதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் எழுபதுக்கும் மேற்பட்டோரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி அருகே உள்ள மாதவபுரம் பகுதியைச் சேர்ந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவர் விஷ்ணு பரத் என்பவருக்கும் சுவாமிநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் சந்துரு என்பவருக்கும் தகராறு நடைபெற்றுள்ளது. இதில் சந்துரு பயங்கர ஆயுதங்களை கொண்டு தாக்கியதால் மாணவர் விஷ்ணு பரத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தப்பி ஓடிய சந்துருவை பிடிக்க தனிப்படை அமைத்தனர். இதனையடுத்து டிரைவர் சந்துருவை கூடங்குளத்தில் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பயணிகளின் வசதிக்காக S M V D Bengaluru Madurai இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி ஏப்ரல் முப்பதாம் தேதி இரவு ஏழு மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை ஆறு பதினைந்து மணிக்கு மதுரையை வந்தடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து மே ஒன்றாம் தேதி காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் இரவு ஏழு ஐம்பது மணிக்கு பெங்களூரை அடைகிறது. இந்த ரயில் கொடைரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம் வழியாக இயக்கப்பட உள்ளது. நாட்டின் படைப்பாற்றல் பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் சார்பில் வேவ்ஸ் உச்சிமாநாடு மே ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. படைப்பாற்றல் திறன் கொண்ட இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெறும் இந்த மாநாட்டில் பல்வேறு பிரிவில் போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்நிலையில் காமிக்ஸ் பிரிவில் இறுதி சுற்றுக்கு தேர்வானது குறித்து காமிக்ஸ் படைப்பாளிகள் விளக்குவதை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
வேவ்ஸ் உச்சிமாநாட்டின் காமிக்ஸ் கிரியேட்டர் சாம்பியன்ஷிப் போட்டியில் சிவாங்கி குழுவினர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கோஸ்ட் ஆஃப் the jungle எனும் தலைப்பில் இந்த காமிக்ஸ் படைப்பை அவர்கள் உருவாக்கினர். இது குறித்து பேசிய சிவாங்கி, மத்திய அரசின் இந்த உச்சி மாநாடு உலகளவிலான கவனத்தை பெறும் என்றும் படைப்பாளர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் அமைந்துள்ளது என்றும் கூறினார்.
The Waves Summit is likely to get the attention of people far and wide, even on international level. The mutual interaction between the media and entertainment sector is going to create a mutually amicable symbiotic relationship and create new opportunities for um, everyone that will benefit one and all.
This initiative is very important for the growth of unorganized sector like, uh, comics. Not only will it bridge the gap between the creators, publishers, and, um, sponsors, but also create new avenues for everyone involved.
தொடர்ந்து பேசிய அவர், மற்ற கதைகளில் இருந்து தாங்கள் உருவாக்கிய காமிக்ஸ் கதை தனித்துவமாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
It tells the story of, uh, traditional tribals of, uh, Jharkhand, and, uh, uh, readers will feel proud of our rich folk tradition and realize that ancient stories and traditional art forms are still very relevant today.
இந்த காமிக்ஸ் உருவாக்கத்தின் எழுத்தாளர் ரோஹித் சுக்லா, மத்திய அரசின் இந்த உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு காமிக் படைப்பாளிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் வகையில் அமைந்திருப்பதாக தெரிவித்தார்.
Wave Conference is a valuable opportunity for content creators to explore new ideas and to connect with potential work opportunities. We came up with a unique idea to make a comics in a traditional art form of Sohrai painting style. Our aim was to showcase that traditional art form of Sohrai painting can also be blended into modern comics.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi குறிப்பிட்ட உத்தரமேரூர் கல்வெட்டு எழுத்துக்களை டி ஷர்ட்டில் பிரிண்ட் செய்து அசத்தும் தொழில் நிறுவனம் குறித்த செய்தி தொகுப்பினை இப்போது காணலாம்.
காலத்திற்கேற்றவாறு மட்டுமல்லாது அணிபவர்களின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் பின்னலாடைகளை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்வதில் திருப்பூர் தனி கவனம் செலுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழர்களின் பண்டைய நாகரிகத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையிலான பின்னலாடை உற்பத்தி வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது.
உத்திரமேரூர் கல்வெட்டில் உள்ள குடவோலை முறை எழுத்துக்களை பாரத பிரதமர் மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாராட்டி பேசியுள்ளார். ஆயிரம் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டு உலகம் முழுவதையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. தமிழர்களின் பண்டைய பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் பழமை வாய்ந்த காஞ்சிபுரம் உத்திரமேரூர் கல்வெட்டில் உள்ள குடவோலை முறை எழுத்துக்களை தனியார் பனியன் நிறுவனம் தாங்கள் உற்பத்தி செய்யப்படும் பின்னலாடைகளில் அச்சிட்டு உள்ளனர். மேலும் ஆத்திச்சூடி, மகாபாரதத்தில் வரும் பாத்திரங்கள் உருவம் பதித்த பனியன்களும் அச்சிட்டு வருகின்றனர். சந்தையில் இவை வரவேற்பு பெறுமா என்ற சந்தேகத்துடன் தொடங்கிய இவர்களின் உற்பத்தி மிகப்பெரும் வரவேற்பு பெற்ற நிலையில் தொடர்ந்து உற்பத்தி அதிகரிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டுமல்லாது குஜராத் உள்ளிட்ட வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும், ஆஸ்திரேலியா, கனடாவில் உள்ள தமிழ் பேசும் மக்களும் இதனை இணையதளம் வாயிலாக ஆர்டர் செய்து பெற்றுள்ளனர். தனியார் பனியன் நிறுவனத்தின் இத்தகைய முயற்சி தமிழ் ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
தமிழ் பேஸ் பண்ணி நம்ம ஏன் டிஷர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதை தேடுறப்ப நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களால் மேற்கோள் காட்டி பேசப்பட்ட உத்திரமேரூர் கல்வெட்டு, அதைய மையமா எடுத்து அந்த கல்வெட்டில் இருக்கிற எழுத்துக்களை அப்படியே டிஷர்ட்ல வர்ற மாதிரி நம்ம வந்து டிசைன் பண்ணணும்.
அதாவது பழமையும் புதுமையும் ரெண்டையும் சேர்த்து ஒருத்தங்க எப்படி டிஷர்ட்டா அணியிறான் அப்படின்னு ஒரு முயற்சி கொண் எடுத்து அந்த டிஷர்ட்டை பண்ணியிருக்கிறோம். அது மிகவும் அருமையா வந்திருந்துச்சு.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
எண்பதாவது ரஷ்ய வெற்றி தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு யுக்ரைன் உடனான போரை மூன்று நாட்கள் நிறுத்துவதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததன் எண்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ரஷ்யா பெரிய அளவில் கொண்டாடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக யுக்ரைன் உடனான போரை மூன்று நாட்கள் நிறுத்துவதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்துள்ளார். அதன்படி அடுத்த மாதம் எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் இந்த தற்காலிக போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் என்று அதிபர் புட்டின் அறிவித்துள்ளார். மூன்று நாட்கள் தற்காலிக போர் நிறுத்த அறிவிப்பு குறித்து யுக்ரைன் கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. I P L cricket தொடரில் இன்று நடைபெறும் நாற்பத்தி ஏழாவது ஆட்டத்தில் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இந்த போட்டி இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு ஜெய்ப்பூரில் தொடங்குகிறது. குஜராத் அணி புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்திலும் ராஜஸ்தான் அணி ஒன்பதாவது இடத்திலும் உள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.